அனுமதி மீறி நாங்க பண்றோம். நீங்க என்ன நடவடிக்கை எடுக்கணும் எடுங்க. நான் வந்து அதை வந்து மறுக்க மாட்டேன். அரசு நாங்க கட்டாயம் ஆகுறோம். இப்ப நான் கோஷம் எழுப்ப விடுங்க, சரிங்களா?
கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
பாலகிருஷ்ணனை கைது செய்.
பாலகிருஷ்ணனை கைது செய்.
பாலகிருஷ்ணனை கைது செய்.
பாலகிருஷ்ணனை கைது செய்.
கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
சாதிய வன்கொடுமை நிகழ்த்திய பாலகிருஷ்ணனை கைது செய்.
பாலகிருஷ்ணனை கைது செய்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசு காவல்துறையை.
தமிழக அரசு காவல்துறையை.
தமிழக அரசு காவல்துறையை.
தமிழக அரசு காவல்துறையை.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
அரெஸ்ட் ஆகும். அரெஸ்ட் ஆகுங்க. அரெஸ்ட் கைது செய், கைது செய். பப்ளிக்கை டச் பண்ணாதீங்க முதல்ல. தினேஷ், மைக்
கைது செய்.
அது எப்படி போட முடியும்? போலீஸ் பப்ளிக் மேல கை வைக்காதீங்க. ஏய், சும்மா இருங்க. பப்ளிக் மேல கை வைக்காதீங்க. அரசு தான் கட்டாயம் ஆகும். நீங்க என்ன வேணா பண்ணிக்கங்க, அதை பத்தி நாங்க தயக்க மாட்டோம். அதை கோஷம் எழுப்ப விடுங்க. அது எங்களோட உரிமை, ஜனநாயக உரிமை. நாட்டுல போராடுறதுக்கு எங்களுக்கு ஒரு உரிமை இருக்கு சார். அதை மறுக்கிற உரிமை உங்களுக்கு யாரும் கிடையாது. கோஷம் எழுப்புங்க. ரத்து செய்,
ரத்து செய்,
ரத்து செய்,
மீது போடப்பட்ட
மூர்த்தி மீது போடப்பட்ட பொய் வழக்கை ரத்து செய்.
பொய் வழக்கை ரத்து செய். எச்சரிக்கை, எச்சரிக்கை.
எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
சாதிவாதிகளுக்கு எச்சரிக்கை.
எச்சரிக்கை.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசு காவல்துறையை.
தமிழக அரசு காவல்துறையை.
தமிழக அரசு காவல்துறையை.
தமிழக அரசு காவல்துறையை.
சாதிய வன்கொடுமையை வேடிக்கை பார்ப்பது வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
சாதியவாதி மாயகிருஷ்ணனை.
சாதியவாதி மாயகிருஷ்ணனை.
சாதியவாதி பாலகிருஷ்ணனை.
சாதியவாதி மாயகிருஷ்ணனை.
கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
மூர்த்தி மீது போடப்பட்ட.
மூர்த்தி மீது போடப்பட்ட பொய் வழக்கை ரத்து செய்.
பொய் வழக்கை ரத்து செய். பொய் வழக்கு பதிவு செய்த.
பொய் வழக்கு பதிவு செய்த.
பொய் வழக்கு பதிவு செய்த.
பொய் வழக்கு பதிவு செய்த.
ராஜ்குமார் மீது.
ராஜகுமார் மீது நடவடிக்கை எடு.
பொய் வழக்கு பதிவு செய்த.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. ஜாதி வரி ராஜ்குமார் மீது நடவடிக்கை எடு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ரத்து செய், ரத்து செய். பொய் வழக்கை ரத்து செய். பொய் வழக்கை ரத்து செய். ஜாதிவாதி ராஜ்குமாரை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
இருங்க சார், இருங்க சார்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். பொய் வழக்குக்கு அஞ்ச மாட்டோம்.
பொதுமக்களுக்கு யாருக்குமே நாங்க வந்து இடையூறு பண்ணல, ஒதுங்கிதான் இருக்கிறோம், ஒதுங்கிதான் இருக்கிறோம். நாங்க பொதுமக்களுக்கு வந்து யாருக்கும் இடையூறு.
இருங்க சார், எங்க கூப்பிடுறீங்க?
ராஜ்குமார் மீது நடவடிக்கை எடு.
இல்ல, எங்க கூப்பிடுறாரு? கொஞ்ச நேரம் கோஷம் போடுவோமே, எதுக்கு சார் கூப்பிடுறீங்க? கொஞ்ச நேரம் பொறுங்க சார், நாங்க கோஷம் போட்டுக்கிறோம். கொஞ்ச நேரம் பொறுங்க. நியாயத்தை நாங்க சொல்லக்கூடாதா?
மாவட்ட
நியாயத்தை நாங்க சொல்லிக்கிறோம்.
வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே. தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. சாதிய வன்கொடுமைகளை தடுத்து நிறுத்து. எச்சரிக்கை, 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 சாதிய வன்கொடுமையாளருக்கு எச்சரிக்கை, சாதியவாதிகளுக்கு எச்சரிக்கை. அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம். தடிகள் தாக்கிய போதும், நெஞ்சம் பிளந்த போதும், இடிய தலையில் விழுந்தாலும், எத்தனை இழப்புகள் வந்தாலும் அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம். கைது செய், கைது செய்.
வாங்க பாப்பா, பாப்பா.
கைது செய், கைது செய். ரத்து செய், மூர்த்தி மீது போடப்பட்ட பொய் வழக்கை ரத்து செய். அலட்சியப்படுத்தாதே, அலட்சியப்படுத்தாதே. அபிராமம் காவல் நிலையத்தை அலட்சியப்படுத்தாதே, அலட்சியப்படுத்தாதே, அலட்சியப்படுத்தாதே. தென் மாவட்ட தேவேந்திர குல வேளாளர்கள் அலட்சியப்படுத்தாதே, அலட்சியப்படுத்தாதே. நடவடிக்கை எடு, நடவடிக்கை
மெயின்ல மறைக்கல, அவ்வளவுதான்
பதிவு செய்த ராஜ்குமார் மீது
பண்ணுவோம்.
சார், வண்டி பத்தாது, வண்டி பத்தாது. நான் வண்டி
வண்டியா வண்டியா
வண்டி பத்தாது. உள்ள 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 ஏறு ஏறு ஏறு. கும்பலுக்கு துணை போகாது. காவல்துறையே, காவல்துறையே, ஆதிக்க கும்பலுக்கு துணை போகாது.
ஏய், நடந்து போவோம் தானப்பா.
எங்க சார், எங்க சார் போவோம்? இருங்க, உட்கார சொல்லிக்கிறேன். போலீஸ் தான் யாரும் இடைஞ்சல் பண்ண வேணாம். நம்மளை கைது பண்ணி போலீஸால எதுவுமே பண்ண முடியாது. சாதி வெறியோட தாக்குனா மாடக்கசை வரைக்கும் கைது பண்ண முடியல. போலீஸ் நம்மளை கைது பண்ணி என்ன பண்ண முடியும்? தைரியமா அரெஸ்ட் காமிப்போம். அரெஸ்ட் காமிச்சு எஃப்ஐஆர் ஆனாலும் சரி, எம்ஆர் ஆனாலும் சரி, எல்லாரும் துணிஞ்சு நிப்போம். எல்லாரும் வண்டியில ஏறுங்க, எல்லாரும் வண்டியில ஏறுங்க, எல்லாரும் வண்டியில ஏறுங்க. யாரும் பிரச்சனை பண்ணிக்க வேணாம்.
நீதி வேணும், நீதி வேணும் ஐயா. நீதிக்காக போராட்டம். எதுக்கு வண்டியில ஏறணும்? நடந்து போறோம்.
போட்டோம்.
நடந்து வரோம், நாங்க நடந்து வரோம்.
வண்டி
பத்தா இறங்க, இறங்குங்க.
அண்ணா.
நடந்து போங்க.
இந்த பொம்பளைங்க வண்டி அனுப்புங்க. அவங்களும் போட்டுருல. எத்தனை பேருக்கு எஃப்ஐஆர் போடுன்னு பார்ப்போம். எத்தனை பேருக்கு எஃப்ஐஆர் போடுன்னு பார்ப்போம். நீங்க போங்க சார். இந்த பொம்பளை பூரா வண்டி ஏற்றிட்டு
வண்டியில எதுக்கு ஏற? ஏய், நாங்களும் அப்படியே நடந்து போறோம்.
நடந்து
நடந்து போனோம். எதுக்கு வண்டியில? வெளியே போலாம்ல.
வண்டியை நிப்பாட்ட சொல்லுங்க. வண்டியை நிப்பாட்ட சொல்லுங்க சார்.
ரத்து செய், ரத்து செய். பொய் வழக்கை ரத்து செய்.
நிப்பாட்ட சொல்லுங்க சார். எது சார் பண்ணிக்கிறீங்க? விளையாட்டு பண்ணிக்கிறீங்க?
நிறுத்திவிடு, நிறுத்திவிடு. நிறுத்திவிடு, நிறுத்திவிடு.
எடுக்க சொல்லுங்க.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். சாதி வன்கொடுமை எதிராக கண்டிக்கின்றோம். வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. தேவேந்திர குலத்தை வஞ்சிக்காதே. தேவேந்திர குலத்தை வஞ்சிக்காதே. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. தேவேந்திர குலத்தை வஞ்சிக்காதே. தேவேந்திர குலத்தை வஞ்சிக்காதே.
அண்ணே.
இரவுல எதுக்கு பெண்கள் எல்லாம் ஏத்து நிப்பாட்டு பண்ணும்போது ஆர்ப்பாட்டம் முடிச்சுக்கிட்டோம்டா. முடிச்ச பிறகு அப்புறமே ஏத்துறாங்க. ஏய், எதுக்கு ஏறுறீங்க? எதுக்கு ஏறுறீங்க? ஏய், ஏய், நில்லு, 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 நில்லு. எதுக்கு ஏறா? பெண்கள் எதுக்கு ஏறுறீங்க? நம்மள யாரோ தூக்கி போட்டாங்க.
அண்ணே, அண்ணே.
காவல்துறை, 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 துணை போகாதே, துணை போகாதே. துணை போகாதே, துணை போகாதே. துணை போகாதே.
ஏய், எதுக்கு ஏறுற? ஏற வேணாம், நில்லு.
துணை போகாதே, துணை போகாதே.
ஒரு 500 ரூபாய் நீ
காவல்துறை, காவல்துறை.
இல்ல, வண்டி வண்டி ஏறுமா.
ஏய், பொறு, பொறு, ஏய், பொறு, ஏய், ஏன்டா பொறு? எதுக்கு ஏற? எதுக்கு ஏற? பொறு. ஏற வேணாம்.
இன்னொரு வண்டி வரணுண்ணே. அண்ணே, இடம் பத்தான்னு தெரியல.
பொறு.
இன்னொரு வண்டி வரணும்.
ஓ, இரு, பொறு, ஏற வேணாம். இரு, பொறு.
மாப்ள மாப்ள மாப்ள.
எதுக்கு ஏற? ஏற வேணாம்.
இல்ல இல்ல, யார்
ஏய், ஏற வேணாம்.
நீ அதை விடு, அதை விடு.
நமக்கான கோரிக்கை நம்ம சொல்லிட்டோம். வண்டியில யாரும் ஏற வேணாம், சரியா? நமக்கான குறை சொல்லியிருக்கோம். ஆர்ப்பாட்டம் பண்ண நமக்கு என்ன இது, நமக்கு என்ன பதில் தேவையோ சொல்லியிருக்கோம். அதை வந்து காவல்துறை நடவடிக்கை எடுப்பாங்க.
ஏற வேணாம் மாப்ள, ஏற வேணாம், ஏற வேணாம்.
வந்திருக்கக்கூடிய அதிகாரிகள் நம்ம பேசுவோம், சரியா? வண்டியெல்லாம் ஏற வேணாம், வண்டியெல்லாம் ஏற வேணாம். நம்ம ஏற்ற போறாங்கல்ல, இங்க இருக்கக்கூடிய ஆய்வாளர்கிட்ட பேசுவோம். எங்களோட கோரிக்கை நீங்க பேசு, மேல இருந்து சொல்லுவோம்னு சொல்லுவோம். எதுக்கு வண்டியில ஏறுறீங்க? வண்டியில ஏற வேணாம்.
ஏற மாட்டோம், இறங்க.
நமக்கான ஆர்ப்பாட்டம் நமக்கான கோரிக்கை சொல்லியிருக்கோம்.
ஏயா
வேணாம் வேணாம்,
அவங்க அதிகாரி
என்ன வேணும்?
தேவையில்ல, நம்மளுக்கு தீர்வு கிடைக்கணும்.
இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க கலந்து போவோம்.
எதுக்கு எல்லாத்தையும் ரிமாண்ட் கேட்ட? இல்ல மச்சான், காட்டுடா.
காட்டிடுமா சரி, போங்க வண்டி அப்புறம் போவோம்.
கையெழுத்து போட்டா தானே. புரியல. வேற பேர் எழுதி வச்சுட்டு வந்துருவோம். என் பேருக்கு போல வேற ஒரு பேர் எழுதிக்குவோம்.
நம்மளாம்
ஆமா, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி சார், அட்ராசிட்டி ஆக்டுக்கு டிஎஸ்பி தான் வந்து விசாரணை தெரியும்.
சொல்லுங்க சொல்லுங்க.
விசாரணை அதிகாரி.
ஆனா இந்த ஸ்டேஷனுடைய ஆய்வாளர் தான் எஃப்ஐஆர் போட்டிருப்பீங்க. அதுக்கு அதிகாரம் அவங்களை அரெஸ்ட் பண்றதுக்கான அதிகாரம் உங்களுக்கு உண்டு. உங்களுக்கு வந்து அவர் அரெஸ்ட் பண்றதுக்கான அதிகாரம் உங்களுக்கு உண்டு. அதை பரிந்துரை பண்ணி அந்த பரிந்துரை பேர்ல வந்து என்ன சேர்க்கிற வைக்கணும் பரிந்துரை பண்றதுக்கு மாத்திரம் டிஎஸ்பிக்கு அதிகாரம்.
மெயின் ரோட்லயே மறைக்காம இங்க வந்து வச்சுக்கிட்டு என்னடா அதுங்க போய்
ஆனா ஆய்வாளருக்கு தான் இந்த காவல் இருக்கக்கூடிய இந்த சரவணன் இருக்கக்கூடிய எல்லா வழக்குக்கும் அதை கைது பண்ணக்கூடிய அதிகாரம் உங்கள்கிட்ட தான் இருக்கு. அப்போ அதனால உங்கள்கிட்ட சொல்றேன்னு சொல்றோம்.
சரிதானா?
சரி சார், இது வரைக்கும் எங்களுக்கு என்ன இருக்குன்னா நிர்வாணப்படுத்தி கொலை செய்து அடிக்கப்பட்ட ஒரு பையன் மேலே அதுக்கு ஏன் இது வரைக்கும் கைது பண்ணல?
என்ன செக்ஷன் என்ன நீங்க கொடுத்துருக்கீங்களா? என்ன நீங்க கொடுத்துருக்கீங்களோ அது எல்லாத்துக்கும் செக்ஷன் போட்டு நடவடிக்கை எடுப்போம்.
எங்களுக்கு கோரிக்கை அதான் சார். சார், இப்போ யாரு பாதிக்கப்பட்ட நபருக்கு நீங்க வழக்கு போடுறீங்க? பாதிக்கப்பட்ட நபர் அடி வாங்கினவருக்கு ஒருவேளை அவர் ஒரு இடத்துல இருந்து ஒரு பொருளை எடுத்தா சொல்றீங்க, அதுக்கான எந்த எவிடன்ஸும் இல்லை. ஆனா அவர் மேல வந்து வழக்கு போடுறீங்க, அன்னைக்கு வழக்கு போடுறீங்க, அன்னைக்கு வழக்கு போடுறீங்க.
அன்னைக்கு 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 நடந்திருக்கு வழக்கு.
ஆனா எவன் நிர்வாணப்படுத்தி அடிக்கப்பட்டானோ அவனுக்கு இதுக்கு வரைக்கும் வழக்கு போட்டா கைது பண்ணல.
அவனுக்கு 9 நாள் கழிச்சு, 9 நாள் கழிச்சு
அப்ப எங்களுடைய கோரிக்கை நாங்கள் என்ன கேட்கணும்னா, இந்த அரசும் அரசாங்கமும் தேவேந்திர மக்கள் என்ன போற பாக்குறீங்க? அப்ப நாங்க குறைஞ்சபட்சம் ஒரு ஆர்ப்பாட்டம் ஒரு எதிர்ப்பு கூட சொல்லாம ஏறு ஏறுன்னு சொல்லி நிக்கிறீங்க.
எதிர்ப்பு தெரிவிச்சிட்டீங்க.
சரிங்க சார், வண்டியில் இறக்கணும் உடன்பாடு இல்லை எங்களுக்கு. தான் 10 நிமிஷம் நாங்கள் எங்களுக்கான எதிர்ப்பு சொல்லியிருக்கோம். இதுக்கு நீங்கள் உத்தரவாதம் சொல்லுங்க சார். கைது பண்றதுக்கு அவர் மாடசாமி
அதுக்காக ரிமாண்ட் பண்ணுங்க சார்.
ஏன் அந்த பஸ்ஸெல்லாம்
அவரை ரிமாண்ட் பண்ணணும்.
அவரை இன்னைக்கு ரிமாண்ட் பண்ணுங்க
எங்க வழக்கை வந்து ரத்து செய்யணும்
நாங்க நடவடிக்கை
சார். அதுக்கு உத்தரவாதம் உனக்கு ஏதாவது வந்து வழக்கு ஒன்றும் அவரை கைது பண்ணணும்.
சார். வழக்கு பதிவு பண்ண என்ன ஒரு அரெஸ்ட் பண்ணாம இருக்கீங்க?
இப்போ சார் 12 நாள் ஆச்சு இது வரைக்கும் சம்பவம் நடந்து. 12 நாள் வரைக்கும் பொய் வழக்கை வந்து ரத்து பண்ணணும் சார்.
பொய் வழக்கா ரத்து பண்ணுங்க.
பொய் வழக்கை ரத்து பண்ணணும். இது எங்களோட கோரிக்கை.
ஆமா
ரைட்டு, கோரிக்கை
ஆமா, எங்களுடைய கோரிக்கை அவ்வளோ.
சார், எங்களோட கோரிக்கை என்னன்னா பாதிக்கப்பட்ட
டேய் டேய் டேய், ஆர்ப்பாட்டம்ன்றது டேய் தம்பி போடுறா, தம்பி போடுறா, தம்பி போடுறா.
ஆர்ப்பாட்டம்ன்றது ஆர்ப்பாட்டம்ன்றது
கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கப்படும்.
ரெண்டு விஷயம் தான். ஒண்ணு வந்து குற்றவாளியை கைது பண்ணணும், இது பொய் குற்றவாளியை கைது பண்ணணும், பொய் வழக்கு ரத்து பண்ணணும்.
பொய் வழக்கு ரத்து பண்ண, குற்றவாளி உடனே கைது பண்ண.
ஒன்றே விஷயம் தான்.
ரத்து பண்ணும்.
குறைஞ்சபட்சம் அந்த எஸ்ஐ டிரான்ஸ்பர் ஆச்சும் பண்ணணும். அந்த எஸ்ஐ குறைஞ்சபட்சம் டிரான்ஸ்பர் ஆச்சும் பண்ணணும். பணிமடம் மாற்றம் மாற்றம் பண்ணணும். இந்த 3 கோரிக்கை தான்.
பேசுறாங்கன்னா அவங்களுக்கு சப்போர்ட் தான்.
குறைஞ்சபட்சம் 3 விஷயம் மட்டும் பண்ணணும் சார்.
அவர் அன்னைக்கே போயிட்டாரு.
போயிட்டாரு சரியா இருந்தாலும் குறைஞ்சபட்சம் எங்களோட செய்தி அவ்வளோதான்.
சரி வாங்க வாங்க.
அதனாலதான் அவங்கள மாத்தி போட்டிருக்காங்க.
ஏறுங்க, அண்ணே, ஏத்துங்கண்ணே.
அதனாலதான் அவங்கள மாத்தி போட்டிருக்காங்க.
டைம் ஆச்சு, அன்டைம் ஆச்சுண்ணே. சரக்கு போட்டு வந்து பிரச்சனை என்னண்ணே ஆகுது?
இல்லை ஏத்தலப்பா, இல்லை கிளம்பிடுவோம்.
கிளம்புங்கண்ணே.
வண்டியில ஏறல கிளம்பிடுறோம்.
சரி, நீ பேசுறா, நீ பேசுறா, நீ உட்கார்றா, பேசுறா.
சரியா? நான் சொல்றேன், நமக்கான செய்தியை சொல்லியிருக்கோம், ஆய்வாளர்கிட்ட வந்து சொல்லியிருக்கோம்.
ஏய்யா தள்ளுற நீ இல்லையா?
டேய், நான் சொல்ற ஒரு புரியுதா புரியுதா? ஏய் பிரகாஷ், நான் சொல்ற ஒரு விஷயம்
நாங்க கலைஞ்சு போறோம் அப்படின்னா கலைஞ்சு
கிளம்பி போயிடுறோம்.
கிளம்பி போறோம்.
கிளம்பி போங்க.
ஏன்னா பெண்கள்லாம் கலந்து போய்க்கிறோம்.
சரி கிளம்புங்க,
உங்களுடைய அனுமதியோட கலந்து, உங்களுடைய உத்தரவாதத்தை நாங்கள்
ராஜகுமாரண்ணே,
கிளம்பி கிளம்பி கிளம்புங்க. சார் கூட்டத்தை கிளம்புங்க.
உங்களுடைய உத்தரவாதத்தோடு கலந்து போறோம். அவ்வளோதான். உங்களுடைய உத்தரவாதத்தோடு கலந்து போறோம். அவ்வளோதான்.
அண்ணே.
இந்த 3 கோரிக்கை தான் எங்களுக்கு.
கண்டிப்பா நிறைவேற்றுவாரு.
அந்த அந்த கோரிக்கை மட்டும் நிறைவேற்றுங்க.
உங்க எதிர்ப்பை தெரிவிச்சிட்டியா, கண்டிப்பா செஞ்சு கொடுத்துருவாரு.
உங்களுடைய இதை கேட்டோட நாங்கள் கலந்து போறோம். சரி, ஓகே, அமைதியாக போவோம்.
அது மாற்று நடவடிக்கை நம்ம முடிவெடுப்போம்ப்பா.
சார், அதே போல இது வந்து முடிவு கிடையாது, இது வந்து ஒரு ஆரம்ப புள்ளி. இப்ப நீங்க தொடர்ந்து வச்சிருக்கீங்க.
தொடர்ந்து எதுவும் நடக்கூடாது.
இன்னைக்கு வெறும் கீழக்கொடுமலூர் ஒரு ஊரை மட்டும், கீழக்கொடுமலூர் ஒரு ஊரை மட்டும் வச்சு இந்த ஆர்ப்பாட்டத்தை வச்சிருக்கோம்.
ஒரு 10 நாள்ல எங்களுக்கு நடவடிக்கை இல்லாட்டா மீண்டும் போராட்டம்
நாளைக்கு இதே அபிராம லிமிட்ல இருக்கக்கூடிய 32 ஊரையும் வச்சு ஆர்ப்பாட்டம் பண்ண தயாரா இருக்கோம் நாங்க. அதே போல அபிராமத்தை மட்டும் நிக்காது, இந்த நிகழ்வு நாளைக்கு கமுதியில போகும்.
சார், நான் என்ன சொல்ல வேண்டாம், இது ஒரு 10 நாள் எங்களுக்கு இல்ல, ஒரு 10 நாள் அவகாசம், ஒரு 10 நாள் நாங்கள் அவகாசம் கொடுக்குறோம்.
கமுதியில ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க. எதற்கு நாங்க துணை தான் சார் இருக்கோம்.
அதுக்குள்ள செஞ்சு கொடுத்தா மீண்டும்
வழக்கு பதிவு பண்ணி அவர் மேல கட்டாயம் அவர் ரிமாண்ட் பண்ணுங்க. அவர் ரிமாண்ட் பண்ணுங்க.
நாளைக்கு ரிமாண்ட் பண்ணுங்க. நாளைக்கு 2 நாளுக்கு ரிமாண்ட் பண்ணுங்க. இல்லைன்னா போராட்டம் வேகமாக தான் இருக்கும்.
ஒரு 10 நாள் டயம், 10 நாளுக்குள்ள இந்த நடவடிக்கை இல்லாட்டா மாற்று மீண்டும் இது போராட்ட களத்துக்கு எங்களுக்கு காவல்துறை உருவாக்கிடுவாங்க. எங்களுக்கு 3 கோரிக்கை தான். சரி, நான் கோரிக்கை சொல்லியிருக்கோம்ப்பா. ஒரு 10 நாள் டைம் கொடுத்துருக்கோம். 10 நாளுக்குள்ள நடவடிக்கை சொல்லுவாங்க. ஒரு வாரம், ஒரு வாரம், ஒரு வாரத்தை
ஒரு வாரம், ஒரு வாரம்.
சரி, மீண்டும் ஆர்ப்பாட்டத்துக்கு கூட்ட வேணாம்.
சரி, வாங்க வாங்க. ஒரு வாரம்
மைக்.
சரி, எல்லாரும் மீண்டும் ஆர்ப்பாட்டம்
மைக் மைக்
நீங்க வந்து ஒரு வாரத்துல வந்து அதுக்கான கரெக்டான முறையில் ஆக்ஷன் எடுத்தீங்கன்னா
சரவணன் கேட்க
எடுக்கலைன்னா மீண்டும் பெரிய போராட்டம் நடக்கும்.
ரைட், ஓகே, எங்களுக்கு சந்தோஷம்.
சரி
இதோட பெரிய நடக்கும்.
சரியா? இதை நான் கலந்து போறோம். ஒரு வாரத்துல வந்து கரெக்டான முறையில் நடவடிக்கை எடுக்கணும்.
உங்க வீட்டுக்காரங்க
மீறி அதுக்கு மேல நீங்க நடவடிக்கை மறுபடியும் இதை விட பெரிய அளவுல வந்து கூட்டம் வரும், அவ்வளவுதான்.
சார், ஒன்றும் இல்லை சார். ஒரு ஒரு ஜனநாயக நாடு. ஒருத்தர் அம்மனமா வச்சு அடிக்கிறான், அவன் மேல வழக்கு போட்டு இதுவரை கைது பண்ணாட்டா நாங்கள் வீதிக்கு வந்து போராடக்கூடிய சூழல் இருக்கு. நான் எங்களோட கேள்வி சார், நாங்க இல்லை ஒரு நிர்வாணப்படுத்தி ஒருத்தர் அடிக்கிறாங்க ஒரு வீதியில, நிர்வாணப்படுத்தி அடிச்சவனை கைது பண்ண சொல்றதுக்கு நான் வீதிக்கு வர மாட்டேன்.
வழக்கே போராட்டத்துக்கு அப்புறம் தான் பதிஞ்சிருக்காங்க.
எங்க அதுக்கு வீதிக்கு வந்ததே இதை கூட நிறைவேற்ற சூழல் இருக்கலாம். அதுக்கு நாங்கள் என்ன சொல்றோம்னா, ஒரு வாரத்துக்குள்ள இதுக்கான தீர்வு எடுக்காட்டா மீண்டும் போராட்ட களத்தை காவல்துறை உருவாக்கிடுவாங்கன்னு சொல்லுவோம்.
இடம் குறி கேட்டு போங்க.
எல்லாம் ஒண்ணுதான், எல்லாமே ஒண்ணுதான். செஞ்சு விடுங்க, செஞ்சு விடுங்க. நாங்கள் கிளம்பிடுவோம்.
கிளம்பி
வெளில இருக்கிறோம்.
நீங்க நினைச்சா முடியும். யார் மேல தவறு நியாயன்றதை உங்க சைடு விசாரிச்சீங்கன்னா கண்டிப்பான முறையில் தெரியும்.
சாப்பிட்டு சொல்லியாச்சு, செஞ்சாருன்னு சொல்லிட்டு நம்ம ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம்.
அதை விட்டுட்டு இப்ப ஆல்ரெடி 10 நாள் ஆகி போச்சு. மறுபடியும் ஒரு வாரம் சொல்றோம்.
சரி சரி சரி.
அதையும் கடந்து போனீங்கன்னா அப்புறம் மறுபடியும் இதை விட பெரிய லெவலில் வந்து கூட்டம் கூடும், அவ்வளவுதான் சொல்லுவோம்.
கிளம்புங்க. வண்டியில் ஏற்றலாம் வேணாம்,
வா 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 வா. சரி தம்பி வாங்கய்யா. வா.
அபிராமம் சுற்றுவட்டார தேவேந்திரகுல வேளாளர் கிராமங்கள் ஒருங்கிணைப்பு குழு சார்பாக இன்று நடந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட அனைத்து உறவுகளுக்கும், தோழமை உறவுகளுக்கும் எங்கள் அபிராமம் சுற்றுவட்டார கிராமங்களின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இத்துடன் எங்களுடைய கோரிக்கை அனைத்தையும் காவல்துறை ஏற்றதன் பிறகு எங்களுடைய போராட்டத்தை ஒரு வாரத்திற்கு எங்கள் கோரிக்கை நிறைவேற்றுவதன் கூறியதன் பேரில் இந்த போராட்டத்தை நாங்கள் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கிறோம். கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைத்து உறவுகளுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
ஒரு வாரத்துக்கு அப்புறம்.
கிளம்பு, கிளம்பு.